அனைவருக்கும் வணக்கம். இந்த கருவேப்பிலை பொடியை வீட்லேயே ரெடி பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா இட்லி பொடியாகவும் யூஸ் பண்ணலாம், தோசைக்கு பணியாரத்துக்கு கூட இதை யூஸ் பண்ணலாம். இதை வந்து ரெடிமேடாக சாப்பாடு பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை லஞ்சுக்கு வந்து கருவேப்பிலை சாதமாக கூட நம்ம கிளறி கொடுக்கலாம். இந்த கருவேப்பிலை பொடியை நம்ம ரெடிமேடாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா இதை சட்னியாக கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து அதுக்கு ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். இப்போ வந்து அதாவது நிலக்கடலையும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாவும் எடுத்திருக்கேன். 1/4 கப்பு வந்து நிலக்கடலை. இந்த நிலக்கடலையை மிதமான சூட்டில் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த நிலக்கடலையோட கருவேப்பிலை பொடி வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா ஈஸியாக தண்ணி மட்டும் ஆட் பண்ணால் சட்னியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான். அடுத்ததாக 1/4 கப் அளவு பச்சைக்கடலை பருப்பு, அதாவது வடைப்பருப்பு, 1/4 கப் அளவு துவரம் பருப்பு, 1/4 கப் அளவு உளுந்தம் பருப்பு. இதையும் மிதமான சூட்டில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கலர் மாற வேண்டாம். அதாவது பிள்ளைங்கள்லாம் வெளியே தங்கி படிக்கிறவங்களுக்கும் அல்ல வெளியூரில் வேலை பார்க்குறவங்களுக்காக இந்த மாதிரி நம்ம ரெடிமேடாக ஒரு 2 மந்த்ஸுக்கு வர மாதிரி நல்லா வந்து கண்ணாடி பாக்ஸில் நல்லா டைட்டாக போட்டு இந்த மாதிரி ப்ரிப்ரேஷன் பண்ணி கொடுத்துட்டா 2 மந்த்ஸுக்கு கூட இதை வச்சு சாப்பிட்லாம். இது நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு பூண்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இதை வந்து எண்ணெயிலேயே நல்லா வந்து மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் இல்லைன்னா நம்ம வந்து நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் வந்து கருவேப்பிலை பொடியோடு சேர்த்தும் போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா மொறு மொறுன்னு வறுத்துக்கணும். இப்போ நிலக்கடலையில் இருக்க தோல் எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்துடலாம். இது வந்து நம்ம கருவேப்பிலை பொடியோடு சேர்த்து அரைக்கும் போது கொஞ்சம் வந்து லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மேலே இருக்க தொலியை வந்து நம்ம எடுத்துடலாம். வறுத்த எல்லா பொருளையுமே வந்து நம்ம ஆற வச்சுக்கலாம். பருப்பெல்லாம் 3/4 கப் அளவுக்கு இருக்குது. நிலக்கடலை 1/4 கப் அளவுக்கு இருக்குது. மொத்தம் 1 கப் அளவுக்கு இருக்குது. கருவேப்பிலை வந்து 3 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். கருவேப்பிலையை நான் வறுக்கல, வெயிலில் நல்லா காய வச்சுருக்கேன். கையிலையே நல்லா உதுத்தா நல்லா உதிரி உதிரியாக வரணும். அந்தளவுக்கு வெயிலில் நல்லா காய வச்சுக்கணும். வறுக்கிறத விட இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதோட டேஸ்ட் அப்படியே மாறாமல் இருக்கும். 3 கப்பு கருவேப்பிலைக்கு 1 கப் அளவுக்கு பருப்பெல்லாம் ஆட் பண்ணியிருக்கு. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வறுத்த பூண்டு இதையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம உப்பு வேணால் இந்த ஸ்டேஜ்லேயே ஆட் பண்ணிக்கலாம். அப்படி வேணான்னா தேவையான பொழுது வந்து நம்ம உப்பை ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை பொடியில் தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து தாளிப்பு வந்து ரெடி பண்ணி, அதாவது எண்ணெய், கடுகு, மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் தாளித்து எடுத்து கொட்டிட்டிங்கன்னா சூப்பரான கருவேப்பிலை சட்னியும் ரெடி.
அரைச்ச கருவேப்பிலையை நல்லா ஒரு சல்லடை வச்சு சலிச்சுட்டு அதுக்கப்புறமா இதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். இந்த கருவேப்பிலை பொடியோட நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை பொடி ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் போடுங்க. உங்களோட கமெண்ட்ஸில் கீழே மறக்காமல் சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வேறொரு ரெசிபியோட மறுபடியும் பார்க்கலாம்.